ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அம்மா வீட்டில் இருக்கும்போது தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். காலையிலேருந்து ஈவினிங் வரையும் நான் என்னென்னலாம் செய்கிறேன்ட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் தான் நான் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், காலையில் அம்மா தான் டீ போட்டு கொடுத்தாங்க. இது என்ன வறுக்கிறாங்கன்னா மாங்காய் ஊறுகாய்க்கு தான் கடுகு வெந்தயம்லாம் போட்டு வறுத்துட்டு இருக்காங்க. ஃபைனலாக டீ போட்டு கொடுத்துட்டாங்க. நான் ஒரு கிளாஸ், அக்கா ஒரு கிளாஸ் குடிச்சாச்சு. மணி 9 ஆகுது. இன்னும் ஷாம் குட்டி ஏஞ்சிக்கல. நான் 5 மணிக்கு வந்து பாட்டி கூட விளையாடிட்டு இருந்தான். மறுபடியும் தூங்குறான் பாருங்கள், யானையில் தூங்கிட்டு இருக்கான். அன்றைக்கி காலையில் வந்து அக்கா தான் டிஃபன் பண்ணால், வேர்க்கடலை சட்னியும் இட்லியும் தான் பண்ணாங்க. அக்கா தான் எல்லா சமையலும் அவள் தான் பண்ணுவாள், சூப்பராக சமைப்பாள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். நான்வெஜ் அவள் தான் பண்ணாள். இட்லி ஊற்றி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை மூடி வைக்கிறா பாருங்கள். இது வந்து ஒரு பக்கம் சாப்பாடு வச்சுருக்காங்க. ஏன்னா அம்மாவுக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்ட்டு சாப்பாடு வச்சுருக்காங்க. இட்லிலாம் ஊற்றி முடிச்சுட்டு வேர்க்கடலை சட்னி தான் அரைக்கிறா பாருங்கள். சூப்பராக சமைப்பா. ஊறுகாய் வந்து ஆனால் அம்மா தான் பண்ணாங்க. மாங்காய் ஊறுகாய் ஃபைனலாக காமிக்கிறேன் பாருங்கள். சட்னி அரைச்சி தாளிச்சும் வச்சாச்சு. இங்கே பாருங்கள், அப்போ தான் ஷாம் குட்டி சத்தத்தில் எழுந்திரிச்சிட்டான். எழுந்திரிச்சு பார்த்து சிரிக்கிறான் பாருங்கள். இட்லி வெந்துடுச்சு. இட்லி வெந்த இட்லியை ஸ்பூன் வச்சு குத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே எடுத்து ஆற வச்சுட்டு இட்லி எடுக்கிறா. அன்றைக்கி காலையில் ஃபைனலாக நாங்கள் இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் தான் சாப்பிட்டோம். டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 11 மணிக்கு கழனிலேருந்து அம்மா நுங்கு கொண்டு வந்தாங்க. அதுதான் சாப்பிட்டோம். எங்கள் கழனியில் காய்ச்ச நுங்கு இதெல்லாம் அம்மாவும் அக்காவும் தான் வெட்டி வெட்டி கொடுத்தாங்க. அஸ்வந்துக்கு வந்து சாப்பிடவே தெரில. கை விட்டு நோண்டி நோண்டி ஏதோ கொல கொலன்னு இருக்க மாட்டோம் சொல்கிறான் அவன். இங்கே பாருங்கள், அக்கா தான் நிறைய கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்தா. ஃபஸ்ட்டு அருவமனையில் தான் வெட்டினாங்க. அருவமனையில் வெட்ட முடியலன்ட்டு கத்தியில் தான் வெட்டி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதெல்லாம். வெயில் காலத்தில் தான் இந்த நுங்கு இதெல்லாம் கிடைக்கும். இந்த சீசனுக்கு தான் சாப்பிட முடியும். அப்புறம் நம்ம நினச்சா கூட இதெல்லாம் சாப்பிட முடியாது. அக்கா பாருங்கள் எவ்வளோ கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்குறா. அப்புறம் கட் பண்ணி கொடுத்து ஒரு ஸ்பூனில் வந்து எடுத்து காமிக்கிறா பாருங்கள். அது நல்லா கொல கொலன்ட்டு நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் நிறைய சாப்பிட்டேன். அக்கா வந்து கட் பண்ணி தான் கொடுத்தா. ஆனால் அவள் கொஞ்சம் தான் சாப்பிட்டாலே. எனக்கு நுங்குனா ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், நான் தான் நிறைய சாப்பிட்றேனே. அம்மா வந்து கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க, அக்காவும் கொஞ்சம் தான் சாப்பிட்டா. நான் வந்து நிறைய சாப்பிட்டுட்டே இருந்தேன். இது நம்ம வெயிலுக்கு மட்டும்தான் இதெல்லாம் சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் நம்மளால் நினச்சா கூட சாப்பிட முடியாது. அதனால் அம்மா தான் கழனிலேருந்து போய் கொண்டு வந்தாங்க. பாருங்கள், அக்கா வந்து மறுபடியும் வெட்டிகிட்டே இருக்கா. ஏன்னு கேட்டால் எனக்கு வெட்டுறது பிடிச்சிருக்கு, நீங்களாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கொடுத்துட்டா. அப்புறம் ஷாம் குட்டி தூங்கி ஏஞ்சி வந்தான். சரி அவனுக்கும் கொடுக்கலான்ட்டு நான் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு அவன் வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொடுக்க கொடுக்க அவன் என்ன தோணுச்சுன்னு தெரில, சரி வாங்கலான்ட்டு வாங்கினான். அதுக்கப்புறம் கொல கொலன்னு இருக்குது, அப்படியே கீழே துப்பிட்டான். நுங்குலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மாவு ஆட்டிட்டு இருந்தாங்க. இது எதுக்குமான்னு கேட்கும்போது ஓட்டை வடை செய்யறதுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எப்போ ஊருக்கு வந்தாலும் ஏதாச்சும் செஞ்சு கொடுப்பாங்க. இதை ஓட்டை வடைக்கு தேவையான மசாலா தான் ரெடி பண்ணாங்க.
அம்மா தான் இதெல்லாம் மாவுலாம் பிசைஞ்சு எல்லா வேலையும் அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் எப்போ ஊருக்கு போயிட்டு ரிட்டன் திரும்பி எங்கள் வீட்டுக்கு வரும்போது ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு பக்கம் எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள். சரி அவங்க நமக்காக தானே செய்கிறாங்கன்ட்டு அவங்க மாவு உருண்டி உருண்டி வைக்கிறாங்க. நான் தான் தட்டு வடையை தட்டி தட்டி வைக்கிறேன். எனக்கு இந்த ஹெல்ப்லாம் பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியும் சரி நம்மளும் கொஞ்சம் அதுலேருந்து அப்படியே கற்றுக்கலாம் தான் நான் பண்ணுறேன். ஏன்னா நமக்காக தானே செய்கிறாங்கன்ட்டு. ரொம்ப ரொம்ப நாள் கழித்து எனக்கு ஓட்டோட செஞ்சு கொடுத்தாங்க. போன வாட்டி வந்து முறுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அந்த வீடியோவில் கூட நான் காமிச்சிருப்பேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள். தட்டு வடையை நான் தான் எடுத்து போடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் எடுத்தாச்சு, இப்போ சைடில் வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் எண்ணெய் காஞ்சி ரெண்டாவது ட்ரிப்பு இது போடுறோம். எனக்கு ஓட்டை ஓட்டனா ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் நாங்கள் எதுவும் கடையில் வாங்க மாட்டோம். ஏன்னா மாமாவுக்கு பிடிக்காது. வீட்டிலேருந்து எதுவாக இருந்தாலும் செஞ்சு கொடுத்தா அவர் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவார். எங்களுக்கு எதெல்லாம் சாப்பிடணும்னு தோணுச்சோ அம்மா கிட்டே கேட்டால் கண்டிப்பாக அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. எல்லா பலகாரமே அவங்க செய்வாங்க, சூப்பராக செய்வாங்க. தீபாவளிக்கெலாம் நாங்கள் கடையிலலாம் வாங்க மாட்டோம், வீட்டில் தான் செஞ்சு சாமி படைப்போம். அதுக்கப்புறம் ஓட்டோலாம் செஞ்சு முடிச்சுட்டு சரி பிரியாணி சாப்பிட்லான்னு தோணவே அக்கா தான் ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்க. மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, தயிர் பச்சடி, அப்புறம் ப்ரெட் அல்வாலாம் வச்சுருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, நாங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அம்மா வந்து கிர்னி பழம் வாங்கிட்டு வந்தாங்க. பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு கிர்னி பழம் தான் அக்கா க்ளீன் பண்ணி நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க அப்படின்ட்டு அக்கா தான் எல்லாமே பண்ணா. கிர்னி பழம் தான் நாங்கள் சாப்பிட்டோம். கிர்னி பழம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ஈவினிங் ஒரு 5:30 கிட்ட ஆயிடுச்சு. சரி பால் வாங்க போகலான்ட்டு நானும் ஷாம் குட்டி அம்மா 3 பேரும் வண்டியில் தான் போனோம். சரி எங்கள் ஊர் பால் சொசைட்டி நீங்களும் பாருங்கள். பால் சொசைட்டி பக்கத்தில் தான் எல்லா மாட்டையும் ஓட்டிகிட்டு வந்து கட்டிடுவாங்க. நம்ம கண் முன்னாடியே பால் கறந்து கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒரு அக்கா கூட பால் கறந்துட்டு இருக்காங்க. ஷாம் குட்டி அப்படியே ஆடு மாடெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வரேன். இதுதான் எங்கள் ஊர் பால் சொசைட்டி. நான் வண்டிக்கிட்டே இருந்தேன். அம்மாவும் ஷாம் குட்டியை மட்டும் போய் பால் வாங்கிட்டு ரிட்டன் வராங்க பாருங்கள். பால் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அங்கேருந்து ஷாம் குட்டிக்கு தூக்கம் வரும். அவன் கண்ணெலாம் அப்படியே தேய்ச்சிட்டு அமைதியாக அப்படியே உட்காந்துட்டு வரோம். மறுநாள் நாங்கள் ஊருக்கு போக போகிறோன்றதுனால அம்மா வந்து முடி இருக்குன்ற ஞாபகத்தில் பூ வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது உதிரி பூவாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி அக்கா தலைக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டோன்ட்டு நான் கட்டிட்டு இருந்தேன். சரி அப்படியே சாமிக்கும் போடலான்ட்டு. எனக்கு பூ கட்டுறது கோலம் போடுறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஷாம் குட்டி பாருங்கள், பக்கத்தில் உட்காந்து பூ கவரை தொட்டு தொட்டு பார்க்குறான். எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள் அவன் முகத்தில். சரின்ட்டு நானும் அமைதியாக இருந்தேன். அவனா கீழே இறக்கல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை.